ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த சைட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு அனுமன்பள்ளி மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த கார்னர் சைட் இது. 52க்கு 30 சைஸ் லேண்ட் ஏரியா, 1560 square feet. வெள்ளோட்டிலேருந்து just 2 கிலோமீட்டர்ஸில் locate ஆகிருக்கு. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது. இங்கே வந்து பெர் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 1200 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த சைட் வந்துட்டு டோட்டலாக அப்படியே 18,72,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இடத்த சுற்றிலும் விவசாய நிலம் இருக்குது. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.